ஷிர்க் சம்பந்தமாக அல்லாஹ் கூறிய போது ஷைத்தான் தான் சூனியத்தை கற்று காபீரானார்கள், சூனியத்தை கற்றுக்கொள்பவர்கள் காபீர் என்று குர்ஆனில் குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. நீங்கள் சூனியத்தை நம்புபவர்கள் காபீர் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். இது குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமாக இருக்கிறது. விளக்கம் தரவும்.
அதாவது சூனியத்தை கற்றுக் கொடுத்தவர்கள் காபிர்கள் குர்ஆன்ல இருக்கிறது உண்மை. அவனும் காபிர் தான். சூனியத்தை நம்புறவனும் காபிர் தான். அவனும் அது எதை வந்து கற்றுக் கொடுப்பது குஃப்ர் என்று சொல்லப்படுகிறதோ, உதாரணமா ஒரு பூஜை செய்வது, சாமிக்கு இப்படித்தான் பூஜை செய்யணும் ஒருத்தன் கற்றுக் கொடுக்குறான், அது குஃப்ரு. அதை நீங்க நம்புனீங்கன்னா இப்படி பூஜை செய்யற ஒரு ஆற்றல் இருக்குது நம்புனா அதுதானே குஃப்ரு. இது எப்படி குஃப்ரு என்று சொல்லும் என்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய அடியார்களில் மழை ஒரு நாள் மழை பெஞ்சிச்சு. மழை பெஞ்ச உடனே காலையில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நேற்று இரவு மழை பொழிந்தது இல்லையா, இந்த மழையை வைத்து கூட என் அடியார்கள் இரு பிரிவாகிவிட்டார்கள். என்ன இரு பிரிவாகிவிட்டார்கள்? ஒரு பிரிவினர் சொன்னார்கள், இறைவனுடைய நாட்டப்படி அல்லாஹ்வுடைய ஆற்றலை கொண்டு இந்த மழை பொழிந்தது என்று சொன்னார்கள். அவங்க மூமின்களாக இருந்தார்கள். இன்னொரு சாரார் வந்து அந்த கிரகம் இங்கே போனதுனால, இந்த நட்சத்திரம் அங்க போனதுனால மழை வந்துச்சு என்று சொன்னார்கள். அப்ப அந்த அவர்கள்லாம் காபிராகிவிட்டார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வை கொண்டுதான் நடக்குது என்று நினைக்கிற ஒரு ஒத்த மூமினா இருக்கிறான். ஒரு மனுஷன் வந்துகிட்டு ஏதாவது முடிச்சு போட்டான், அவன் வயிற்று வலி வந்துருச்சு, இங்க உட்கார்ந்து என்னத்தை செஞ்சு அங்க உட்கார்ந்து மண்ணை போட்டான்னு சொன்னா, இது இந்த சூரியனை நட்சத்திரங்களை பார்த்து விளைவை கண்டுபிடிச்சாங்களே அந்த மாதிரி தானே இருக்குது இது. அப்போ ஒரு அல்லாஹ் கொடுக்கிற ஒரு ஆற்றலை அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு கொடுக்கிறது என்ற அடிப்படையில் தான் இதை குஃப்ருங்கிற அந்த ஆயத்தை வச்சு சொல்லல. அந்த ஆயத்துல வந்து கற்றுக் கொடுக்கிறவர்களை தான் சொல்லப்படுது. அவர் அதை கற்றுக் கொடுப்பது குஃப்ரு தான், ஷிர்கு தான். அது மட்டும் நாங்க சொல்லல. சிகுரு என்கிற பேசிக் என்ன? சிகுருங்கிறது பொய், சிகுருங்கிறது கிடையாது, அவன் வெற்றி பெற மாட்டான். சிகுருன்னா பொய் என்று வசனங்கள் அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். இது எல்லாத்துக்கும் மேல இறைவன் எப்படி செயல்படுவானோ அப்படி செயல்படக்கூடியவனாக ஒரு மனிதனை நீங்க கருதுறீங்க. சிகுருன்னு சொல்லும் போது ஒரு மனுஷன் ஒரு மனுஷன் அடிச்சு துன்புறுத்தலாம், கத்தியால குத்தி துன்புறுத்தலாம். இவன் என்ன செய்யறான்? சூனியக்காரன் அவன் பாட்டு ஒரு இடத்துல உட்காந்துக்கிறான். நம்மளை தொடுறதும் இல்லை, நம்மளை அடிக்கிறதும் இல்லை, நம்மளை பார்க்கறதும் இல்லை, நமக்கு மருந்து மாத்திரையை கலக்கி கொடுக்கறதும் கிடையாது. எங்கேயோ உட்கார்ந்துகிட்டு என்னத்தோ செய்வான், எனக்கு பாதிப்பு ஏற்படும் என்றால் எங்கேயோ இருந்து கொண்டு எந்த ஒரு டச்சும் இல்லாமல் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய தன்மை அல்லாஹ்வுக்கு தானே இருக்குது. அப்ப அல்லாஹ்வுக்கு இருக்கிற ஒரு தன்மை மனுஷனுக்கு இருக்குன்னு சொல்றோமா இல்லையா? இது சிறுக்கு தானே. இதுதான் சிறுக்குங்கிறோம். அந்த வசனம் சொல்வது கற்றுக் கொடுப்பதைத்தான். அந்த வசனம் இல்லாத வேற மூணு பேர் சொர்க்கத்துல போக மாட்டாங்கன்னு சொல்லும் பொழுது மூமினும் பிஸ்ஸிஹ்ரி, சிகரை நம்புறவனும் போக மாட்டான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா? இது வந்து பில்லி சூனியம் ஒரு பித்தலாட்டம் என்கிற அந்த புத்தகத்துல தெளிவா விளக்கியிருக்கிறோம். இது வந்து ரொம்ப நேரம் விளக்க வேண்டிய ஒரு கேள்வி. ஆனால் இது வந்து நம்ம குறுகிய நேரம் இருக்கிறதுனால இந்த அளவுக்கு போதும். பில்லி சூனியம் ஒரு பித்தலாட்டம் அந்த புஸ்தகம் ஆன்லைன் பேஜில் இருக்கிறது. அது உருது தெரிஞ்சா உருதுல கூட வெளியிட்டிருக்கிறோம். அந்த புத்தகத்துல வந்து இந்த கேள்வியை போட்டு விரிவாக தகுந்த காரணங்களோட விளக்கங்களை சொல்லி இருக்கிறோம். அதனால அது அல்லாவுக்கு இணை கற்பிக்கிற ஒரு தன்மையை, மனிதனுக்கு அல்லாவை போல மனிதன் இருக்கிறான் என்கிற ஒரு நம்பிக்கை அதுக்குள்ள அடங்கி இருக்கிறதுனாலதான் அதை வந்து நம்ம சிறுக்குங்கிறோம். இப்ப அவுளியா அவுளியாங்கிறான், அந்த அவுளியா அல்லாண்ட ஒருத்தன் சொல்றான் இல்ல, அல்லாவை போல அவர் கேட்பாருன்னு நினைக்கிறான், அல்லாவை போல பாப்பாருங்கிறான். எங்க இருந்து அழைத்தாலும் எவ்வளவு தூரத்தில் அழைத்தாலும் அவர் கேட்பாருங்கிறான். தவிர நாகூர் ஆண்டவர் அல்லாவுக்கு அடுத்தவர் என்ன சொல்றான் இல்ல. ஆனா அல்லாவுடைய பண்பை கொடுத்துட்டான், அதனால சிறுக்குங்கிறோம். இங்க உட்கார்ந்து கூப்பிடுறான், இங்க லண்டன்ல இருந்து கூப்பிடுறீங்க நாகூர் ஆண்டவர் என்று, அவர் கேட்கும்னு கூப்பிடுறீங்க, கேட்காது. ஆனால் கேட்கும்னு நினைச்ச சிறுக்காவதா இல்லையா? அந்த மாதிரிதான் சூனியக்காரன் எங்கேயோ இருக்கிறான், நான் இங்க இந்தியாவில் உட்கார்ந்துட்டு லண்டன்ல உங்களுக்கு சூனியம் செய்ய முடியும் நம்புறானே. சூனிய நம்பிக்கை பிரகாரம் லண்டன்ல இருக்கிற ஒரு ஆளை கூட நான் என்ன செய்யலாம், இங்க உட்கார்ந்துட்டு சில காரியத்தை செஞ்சா உங்களை பெரட்டிடலாங்கிறான். அப்ப எவ்வளவு தூரமும் அவனுக்கு தடை கிடையாது, எந்த ஒரு பொருளையும் தர வேண்டியது கிடையாது, நம்மளை தொட்டு பார்க்க கிடையாது. அவன் மந்திரத்தால் அடிச்சிருவான். ஆகு என்றால் ஆகிவிடும். இது அல்லாஹ்வுடைய தன்மை. இன்னமா அராத ஐயா குல செய்யன் குன் பயக்கும், ஒன்றை அல்லாஹ் வந்து படைக்கிறான்னா ஆகும் ஆகிவிடும். ஆகு என்றால் ஆகுறது அல்லாஹ்வுக்கு இருக்கும்போது இவன் ஆகுண்டா ஆகுண்டா எப்படி அது? சூனியக்காரன் செய்யறான், வைத்த வலியே ஆகுங்க ஆயிடுது, வேற ஒன்றும் செய்யல. வைத்த வலிக்கு அவனுக்கு மருந்து மாத்திரை தரல, ஆகுன்னு தான் அவன் சொல்றான். ஆயிடுதுன்னா என்னது? அப்ப இது வந்து இறைத்தன்மை கொடுக்கிறோம். இறைத்தன்மை மனுஷனுக்கு அல்லாஹ் கொடுக்கவே இல்லை. எந்த மனுஷனும் இறைவனை போல செயல்பட முடியாது. அப்படி இருப்பதாக நம்புவது அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்தல். அந்த கோணத்தில் தான் இதனுடைய அந்த ஷிர்கில் அடங்கியிருக்கிற தன்மையை கொண்டு அதை சொல்றமே தவிர அந்த வசனத்தை வைத்து மட்டும் நம்ம சொல்லவில்லை. விரிவான விளக்கத்தை அதில் பார்த்துக்கிறோங்க. சரியா? சரி.